சமூக நீதியும் சமூக நல்லிணக்கணம் சமூக நீதியும் சமூக நல்லிணக்கணமும் சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூல ஆதாரமும். சரியா? Social justice and social harmony as a cornerstone of social economic development. ஓகேவா? அதை ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா, சமூக இயக்கத்தின் பொதுவாக பொதுவான நோக்கம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூக இயக்கத்தோட பொதுவான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக மாற்றங்கள் தான் சமூக இயக்கத்தோட பொதுவான நோக்கமே. சமூகத்தில் ஒரு மாற்றம் வரணும் தான் இயக்கமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து பாருங்கள், டேஸ் என்பது ஒரு வகை சமூக இயக்கங்களாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கல்வி, ஆரோக்கியம், அப்புறம் சமூக நிலைகளை அது படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எது அப்படின்னா சீர்திருத்த இயக்கங்கள். சீர்திருத்த இயக்கங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இது ஒரு வகையான சமூக இயக்கம். இது வந்து கல்வி, ஆரோக்கியம், சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டது. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி என்னன்னா, முதலில் நம் இந்தியர்கள், அதற்கு பிறகு தான் இந்துக்கள் அல்லது அதற்கு பிறகுதான் முகலாம் முகமதியர்கள் என்று ஒரு சிலர் கூறுவது என்னால் ஏற்க முடியவில்லை. எனக்கு அதில் திருப்தியும் இல்லை. எல்லோருமே முதலில் இந்தியர்கள்தான் மற்றும் இறுதி வரை இந்தியர்களே. இந்தியர்களை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்கின்ற என்றிருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான். சரியா? முதலில் நாம் இந்தியர்கள், அதற்கு பிறகு இந்துக்கள் முஸ்லீம்கள்னு சொல்றதே தவறு. எல்லாருமே இந்தியர்கள்னு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற யார்? அம்பேத்கர். அடுத்து பாருங்க, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் கொள்கைகள் கொள்கைகள் கீழ்கண்டவற்றுள் கவனம் செலுத்துகிறது. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் கொள்கை கீழ்கண்டவற்றுள் கவனம் செலுத்துகிறது. வறுமை ஒழிப்பு, சிறிய அளவில் கடன் வழங்குதல், பெண்கள் மற்றும் பொருளாதார மேம்பாடு. எதில் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா பெண்கள் அதிகாரம் அளித்தல் கொள்கையில், வறுமை ஒழிப்பில் கவனம் கவனம் செலுத்துகிறாங்க, சிறிய அளவில் கடன் வழங்குதலையும் கவ கவனம் செலுத்துகிறாங்க, பெண்கள் மற்றும் பொருளாதார மேம்பாட்டில் இருக்கணுங்கிறதுலையும் கவனம் செலுத்துகிறாங்க. மூணுமே ஆன்சர் தான். நெக்ஸ்ட் கேள்வி என்னன்னு பாருங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் அமைக்கப்பட்டது. எது? பெண்களுக்கு பெண்கள் எதிரான குற்றங்களை தொடர்புகளை வழக்குகளை விசாரிக்க எது அமைக்கப்பட்டது அப்படின்னா தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் அமைக்கப்பட்டது. இதில் என்ன அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியா? இது வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அந்த தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மூணில் கொண்டு வரப்பட்டது. ஒரு தலைவர் எட்டு உறுப்பினர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. சரியா? ஒன்று மட்டும்தான் ஆன்சர் ரைட்டு.
அடுத்து பாருங்க, என்னுடைய துயரமும் மற்றும் நீதி கிடைக்கும் என்ற நிலையற்ற நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, மாறாக நீதிமன்றங்கள் மூலம் நீதி கிடைக்க வேண்டி போராடும் எல்லா பெண்களுடையது என யார் கூறியது? என்னுடைய துயரம் மற்றும் நீதி கிடைக்கும் என்கின்ற நிலையற்ற நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, மாறாக நீதிமன்றங்கள் மூலம் நீதி கிடைக்க வேண்டி போராடும் எல்லா பெண்களுடையது என யார் கூறியது அப்படின்னா பில்கிஸ் பானு. பில்கிஸ் பானு சொன்னாங்க, துயரம் மற்றும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற என்ற நிலையற்ற நம்பிக்கையுடை நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, நிலையற்ற நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, மாறாக நீதிமன்றங்கள் மூலம் நீதி கிடைக்க வேண்டி போராடும் எல்லா பெண்களுடைய பெண்களுடையதும் என யார் கூறியது அப்படின்னா பில்கிஸ் பில்கிஸ் பானு. சரியா, அவங்க தான் கூறியிருக்காங்க. பெண் இன இழப்பு என்ற சொல்லாட்சி உருவாக்குவதற்கு காரணம் காரணமான சூழல் என்ன? பெண் இன இழப்பு என்ற சொல்லாட்சி உருவாக்குவதற்கு காரணமான சூழல் என்ன அப்படின்னா மகன் அல்லது ஆண் குழந்தை விருப்பம். இதுதான் பெண் இன இழப்புக்கு சொல்லாட்சி சொல்லாட்சி உருவாவதற்கு காரணமான சூழ்நிலை. இந்த மகன் தான் எனக்கு வேணும், ஆண் குழந்தை தான் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பெண் இன இழப்பை ஏற்படுகிறது. சரியா, அடுத்து பாருங்க, ஐநா சபையின் படி ஒரு குழந்தை என்பது எந்த வயதை நிறைவு செய்திருக்க கூடாது? ஐநா சபையின் படி ஒரு குழந்தை என்பது எந்த வயதை நிறைவு செய்திருக்க கூடாது அப்படின்னா பதினெட்டு ஆண்டுகள். சரியா, ஐநா சபையின் படி child is a person who's not, ஒரு குழந்தை அப்படி ஒரு குழந்தைங்கிற வரம்பு இருக்குல்ல, குழந்தைன்னா பதினெட்டு வயதுக்குள்ளே இருந்தால் ஐநா சபையின் படி அது குழந்தை, பதினெட்டு வயதுக்கு மேலே இருந்தால் அது ஒரு நபர். சரியா, அடுத்து பாருங்க ஒம்போதுல அடுத்த கேள்வி, இனம், பாலினம், தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையில் பொறுத்து மாறுபாடல் மாறுபடாமல் மனிதர்களுக்காக பிறக்கும் அனைவரும் மா மரபாக இருக்கும் உரிமையே மனித உரிமை ஆகும். அதாவது இனம், பாலினம், தேசிய தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல், இது எதை வச்சும் ஒருத்தவங்களை தகுதி இது இல்லாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்குமே, மதி மனிதனாக பிறந்துட்டா அனைவருக்குமே மரபாக இருக்கிறது என்ன உரிமை அப்படின்னா மனித உரிமையாகும் என கூறியது யார் அப்படின்னா யுனெஸ்கோ, யுஎன்ஓ, யுனெஸ்கோ கிடையாது, யுஎன்ஓ. சரியா, ஐநா சபை. அடுத்து பாருங்க, கீழ்காண்பனவற்றில் சமூக இரட்டைத்தன்மையை குறிக்கும் சரியான வாக்கியம் எது அப்படின்னா சமூக இரட்டைத்தன்மையை குறிக்கும் சரியான வாக்கியம் எது அப்படின்னா இந்தோனேசியா மேம்பா இந்தோனேசியா மேம்பாட்டு அனு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது.
சமூக இரட்டைத்தன்மையை குறிக்கும் சரியான வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. பேராசிரியர் மின்ட் அவர்களால் உருவாக்கப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவறா. இந்தோனேசிய மேம்பாட்டு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டதான் எது? இந்த சமூக இரட்டைத்தன்மை குறிக்கும் சரியான வாக்கியம் இந்தோனேசிய மேம்பாட்டு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. போயாக் அவர்களால் உருவாக்கப்பட்ட கருத்தான். இந்தோனேசியாவை மேம்படுத்தினவர் தான் அந்த போயாக் போல. அவரோட கருத்து தான் இந்த சமூகத்தோட இரட்டைத்தன்மை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. போயாக் அவர்கள் உருவாக்கிய கருத்து. அடுத்து பாருங்க, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு தவ அவதூறு. அது பெண் இனத்திற்கு ஆணி ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னா, அவங்க ஒரு பலவீனமான என்ன பலவீனமானவங்க அப்படின்னு யார் சொல்றா? அப்படி இது சொல்றதே ஒரு ஒரு வந்து ஒரு அநியாயம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா மகாத்மா காந்தி தான் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதே அநியாயம் அப்படின்னு சொன்னதே மகாத்மா காந்தி தான். அடுத்து பாருங்க, உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கையினானது ஐக்கிய நாடுகள் பொது சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் எது? உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கையானது ஐக்கிய நாடுகள் பொது சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் எது அப்படின்னா பாரிஸ்ல நிறைவேற்றப்பட்டிருக்காங்க. சரியா? The Universal Declaration of the Human Rights was proclaimed by the United Nation General Assembly in which place அப்படின்னா எப்போ வந்து இந்த ப்ரொக்ளமேஷனை கொண்டு வந்தாங்க? மனித உரிமை பேரறிக்கை அப்படிங்கிற உலகளாவிய மனித உரிமை பேரறிக்கை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எப்போ ஐக்கிய நாட்டில் பொது சபையில் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா பாரிஸில் வச்சு கொண்டுட்டு வந்தாங்க. அடுத்து பாருங்க, பின்வரும் பத்தை பத்தியை படித்து இதில் யாருடைய மத பார்வையை வெளிப்படுகிறது என்பதை கூறவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சமூக சேவையில் முழுமையாக ஈடுபட்டிருந்தால் அதற்கு காரணம் சுய உணர்தலுக்கான எனது விருப்பமே. சேவையின் மூலம் மட்டுமே கடவுளை உணர முடியும் என்று நான் உணர்ந்ததால் நான் சேவை என்ற மதத்தை எனது சொந்த மதமாக்கினேன். எனக்கு சேவை என்பது இந்திய சேவை. ஏனென்றால் நான் அதை தேடாமலே அது என்னிடம் வந்தது. காரணம் அதற்கு தகுதி என்னிடம் இருந்தது அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா மகாத்மா காந்தி சொன்னார். சரியா? இந்திய இந்தியாவுக்கு சேவை செய்கிறதான் அவரோட சேவையா. அதை அவர் தேடாமையே அது அவர்கிட்ட வந்துச்சான். காரணம் என்ன அப்படின்னா அவர் அதுக்கு தகுதியானவரா. சரியா? அடுத்த கே கேள்வியை பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை வாசித்து அதன் அடிப்படையில் கேட்டுள்ள கேள்விகளுக்கு விடையளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தி ஒன்று பாருங்க. மகாத்மா காந்தி கூறிய கூறியதாவது, சில சாதாரண இளைஞர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் நோக்கத்திற்காக தங்கள் மகள்களை முற்றிலும் அறியாமை மற்றும் படிப்பறிவில்லாத நிலையில் சை சைக்கும் பெற்றோரின் குற்றம் சார்ந்த அலட்சியத்திற்காக வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மகாத்மா காந்தி. மேற்கண்ட பத்தியிலிருந்து உருவான கீழ்கண்டவையில் சிறந்த மறைமுகமான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறந்த மறைமுகமான விடை என்னன்னா, தங்கள் மகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவைப்படும் தேவையான கடும் நட கடும் நடவடிக்கைகளை பெற்றோர் எடுக்க வேண்டும். சரியா? மகள்களுக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கை.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பன்முகத்தன்மை என்பது இந்தியா டேஸ் மைல்கள் ஆகும். பன்முகத்தன்மை என்பது என்ன அப்படின்னா கலாச்சாரத்தின் பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்தியாவோட சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம் எஸ் ஏ ராவ். சரியா? இந்தியாவின் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம் எஸ் ஏ ராவ். அடுத்து பாருங்க, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியங்கள் திருநங்கைகளுக்கான சமூக பாதுகாப்பு தேவைகளை நிறைவு செய்வதற்கான முக்கிய அமைப்பை உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியத்தை வாரியம் திருநங்கைகளுக்கான சமூக பாதுகாப்பு தேவைகளை நிறைவு செய்வதற்காக முக்கிய அமைப்பாக உருவாக்கப்பட்டது. எப்போ? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருவாய் உதவி, வீட்டு வசதி, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சுகாதார பாதுகாப்பு போன்ற தேவைகளை திருநங்கைகளுக்கு சமூக பாதுகாப்பிற்கு வாரியம் நிறைவு செய்கிறது. திருநங்கைகள் அடிப்படை தேவைகளுக்கு நிறைவு செய்ய என்ன செய்யலாம் என்று விவாதம் விவாதத்தின் சமூகத்தின் பல்வேறு பிரிவினரை தனியார் துறையினர் ஒன்றிணைக்கும் ஒரு தளம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது அப்படின்னா ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி, மூணாவது தவறு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் திருநங்கைகளுக்கான சமூக பாதுகாப்பு தேவைகளை நிறைவு செய்வதற்காக முக்கிய அமைப்பை உருவாக்கப்பட்டது. சரியா? எது அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கை வாரியம் நல வாரியம் திருநங்கைகளுக்கான சமூக பாதுகாப்புக்கு தேவையான நிறைவு செய்வதற்காக முக்கிய அமைப்பை உருவாக்கப்பட்டது. அதில் என்னன்னா வருவாய் உதவி செஞ்சிருக்காங்க, வீட்டு வசதி செஞ்சிருக்காங்க, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சுகாதார பாதுகாப்பு போன்ற தேவைகளை திருநங்கைகளுக்கு சமூக பாதுகாப்பிற்கும் வாரி. மூணாவது தவறுன்னு சொல்றாங்க. என்னன்னா திருநங்கைகளுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய என்ன செய்யலாம் என்று விவாதிக்க சமூகத்தின் பல்வேறு பிரிவினரையும் தனியார் துறையினரையும் ஒன்றிணைத்து ஒரு தளம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் துறையும் ஒன்றிணைக்கலாம், மற்றவங்களையும் யாரையும் ஒன்றிணைக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கான சிறப்பு செய்ய அந்த வாரியமே முடிவு பண்ணியிருக்கு, அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, சமூக உரு சமூக இயக்கம் உருவாவ உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அமைதி அமைதி இன்மை நிலை. சரியா? சமூக உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம், ஒரு சமூகத்தில் அமைதியின்மை நிலவ நிலைச்சிச்சு அப்படின்னா அது ஒரு இயக்கம் ஃபார்ம் ஆகி அதற்கு எதிர்ப்பாக போராடும். அதுதான் சமூக இயக்கம் உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதான் அமைதியின்மை நிலை தான் தொடர்புடையது தான் இந்த சமூக இயக்க உருவாக்கத்தின் காரணம். அடுத்து பார்க்கலாம், பழங்குடியினர் ஒட்டுமொத்த வளர்ச்சியே அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கமாகும் அப்படின்னு கூற்று கொடுத்திருக்காங்க. காரணம், திட்டங்களை முறையாகவும் திறமையாகவும் செயல்படுத்துவது மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஏ மற்றும் ஆர் காரணம் ஆகிய இரண்டுமே சரி. இத்துடன் ஆர் என்பது கூற்று ஏக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்க, பெண்களுக்கு பெண்களுக்கு குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்ட ரீதியான சட்ட ரீதியான அமைப்பு எது அப்படின்னா மாநில மகளிர் ஆணையம் தான். பெண்கள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க மாநில மகளிர் ஆணையம் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனத்தில் கொள்கிறது அப்படின்னா எதிர்ப்பு இயக்கம் வந்து எதிர்வினை மாற்றம். சரியா? எதிர்ப்பு இயக்கங்கள் இப்போ வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் அது எதற்கானது? எதிர்வினை மாற்றம், இந்திய எங்கள்கிட்ட திணிக்காதீங்க அப்படிங்கிற எதிர்வினை மாற்றத்துக்காகத்தான் அந்த இயக்கங்கள் கவனத்தில் கொள்கிறது. சரியா? எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனத்தில் கொள்கிறது? எதிர்வினை மாற்றத்தை. அடுத்து பாருங்க, மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்ற முழக்கம் மிக சரியாக பொருந்துவது. மக்களின் குரல் கடவுளின் குரலாக கூட இருக்கலாம் என்ற முழக்கம் மிக சரியாக பொருந்துவது மக்கள் பங்கேற்பு. சரியா? மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்ற முழக்கம் மிக சரியாக பொருந்துவது மக்கள் பங்கேற்பு. அடுத்து பாருங்க, மதச்சார்பற்ற மக்களாட்சி பற்றி பின்வரும் சொற்றொடரில் எவை எது சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதச்சார்பற்ற மக்களாட்சி அப்படின்னா எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அரசு எந்த ஒரு மதத்திலும் கட்டுப்படாது. மதசார்பற்ற நாடு நம்மளோடது, எந்த மதமும் நமக்கு கட்டுப்பட்டு இல்லை, ஒரு மதத்தை இப்போ பின்பற்றல இந்தியா. ஒருவருடைய நாமத்தின் ஒருவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர்கள் மீது அரசு பாகுபாடு காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஹிந்து பேர் வச்சா ஒரு சலுகையும், முஸ்லீம் பேர் வச்சா ஒரு சலுகையும், இஸ்லாமிய பேர் வச்சா கிறிஸ்டின் பேர் வச்சா ஒரு சலுகையும் நம்ம நாட்டில் காட்டுறது கிடையாது. ஸோ இது தவறு. ஒருவர் மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அனைவருக்கும் உறுதி செய்கிறது. ஸோ இதுவும் இதுவும் தான் சரி. சரியா? அடுத்து பார்க்கலாமா? சமூக சமூக நீதி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பிப்ரவரி இருபதுல தான் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி இருபதுல சமூக நீதி நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்து சமூக வளங்களை சமமற்ற வடிவங்கள் பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமூக வளங்களை சமமற்ற வடிவங்கள் பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சமூக சமத்துவமின்மை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சரியா? அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது எவை சமூக நீதியை வரையறுக்கவும் கொள்ளப்படுகிறது வரையறுக்க கொள்ளப்படுகிறது அப்படின்னா இதில் வந்து சம உரிமை, அது வந்து சமூக நீதியாக வரையறுக்கிறாங்க. சம உரிமையை, சம வாய்ப்பையும் சமூக நீதியாக வரையறுக்கிறாங்க. சமமாக நடத்துதல் அப்படிங்கிறது சமூக நீதியாக வரையறுக்கலையா, சமமாக நடத்தணும், எல்லாரையும் சமமாக நடத்த முடியாதுங்கிறாங்க. செல்வத்தினை அனைவருக்கும் சமமாக பகிர்தல், இதுவும் சம இதுவும் கிடையாது. சமூக நீதிங்கிறது செல்வத்தை எல்லாத்தையும் சரியாக ப பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது சமூக நீதி கிடையாது. எல்லாரையுமே ஒரே போன்று தான் நடத்தணும் அப்படிங்கிறதும் சமூக நீதி கிடையாது. குழந்தைகளை, பெண்களை, ஆண்களை, முதியோர்களை எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த முடியாது. அதனால இதுவும் சமமாக நடத்த, இதுவும் சமூக நீதி கிடையாது. சம உரிமையும் சம வாய்ப்பும் தான் சமூக நீதி. அடுத்து பார்க்கலாமா? பெண்கள் மேம்பாட்டு குறி குறித்து கீழ் வர வருவனவற்றுள் எது எவை சரியானது?
பெண்கள் மேம்பாடு குறித்து கீழ்வருவனவற்றில் எது எவை சரியானவை? முடிவெடுத்தலில் பெண்கள் ஈடுபாட்டினை அதி அதிகரித்தல். முடிவெடுத்ததில் பெண்களோட ஈடுபாட்டினை அதிகரிக்கிறது. சரியா? பெண்களை தொழில் முனைவோராக ஊக்குவித்தல். சரியா? அடுத்து முறைசாரா அமைப்புகளை பெண்கள் பணி பணிநிலையினை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை தொடங்குதல். இதில் எதெல்லாம் சரின்னு கேட்டால் எல்லாமே சரிதான். பெண்கள் மேம்பாடு குறித்து கீழ்வன் கீழ்காண்பவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. முடிவெடுக்கிறது பெண்கள் முடிவெடுக்கணும், அதில் ஈடுபடணுங்கிறது சரி. பெண்களை தொழில் முனைவராக ஆக்கணும், ஊக்குவித்தல் அப்படிங்கிறதும் சரி. முறைசாரா அமைப்புகளை பெண்கள் பணிநிலையினை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை தொடங்குதல்ங்கிறது சரிதான். சரியா? அடுத்து பார்க்கலாமா? சமூக நீதி எனும் கருத்து கருத்து உருவானது டேஸில் உருவானது. சரியா? எதில் உருவானதுன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. சமூக நீதி என்னும் கருத்து உருவானது எதில் உருவானது அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டு தான் சமூக நீதி அப்படிங்கிற ஒரு கருத்தே உருவானுச்சு. அதுக்கப்புறம் பார்க்கலாம், கீழ்கண்டவற்றில் எது வந்து அரசியல் சமத்துவம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது அரசியல் சமத்துவம் அப்படின்னா அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது. சரியா? நம்ம செய்யறது எல்லாமே அரசியல் சமத்துவம் தான் சொல்றாங்க. இப்போ வந்து TNPSCக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்ல, அரசாங்கத்திற்கு மனு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அப்புறம் அவங்க கொடுக்குற பொது கொள்கையெல்லாம் விமர்சிக்கிறது எல்லாமே இது அரசியல் சமத்துவம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, டேஸ் என்பது சமூக நீதியின் பார்வையில் விவசாய உற்பத்தியை உயர்த்துதல் மற்றும் உரிமையை மறுபகிர்வு செய்வதை உள்ளடக்கியது. அப்படின்னா நில சீர்திருத்தம். நில சீர்திருத்தம் என்பது சமூக நீதியின் பார்வையில் விவசாய உற்பத்தியை உயர்த்துதல் மற்றும் உரிமையை மறு பகிர்வு செய்வதை உள்ளடக்கியது நில சீர்திருத்தம். அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசு தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை என்னவாக கொண்டாட திட்டமிட்டது அப்படின்னா சமூக நீதி நாளா. சமூக நீதி நாள் என்ன என்ன பிப்ரவரி இருபது. சரியா? அது பெரியாரின் பிறந்த நாள். அடுத்து பாருங்க, சம சமத்துவ சிலை அமைய பெற்ற அமைய பெற்ற ஹைதராபாத்தை சமத்துவ சிலை அப்படின்னு ஹைதராபாத்தில் ஒரு சிலையை வந்து அந்த நகரத்தில் நிறுவியிருக்காங்க ஹைதராபாத்தில். அடுத்து பார்க்கலாமா? இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் தமிழ்நாட்டில் சேர்ந்தவர், அவரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சத்யஸ்ரீ சர்மிளா. அடுத்து எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகையில் கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல ஆண்டு தமிழ் மக்கள் தொகை இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் சில சாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல.
மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமூக சமத்துவம் உறுப்பிர உறுதிப்படுத்தப்படும் என்று கூறியவர் யார்? அப்படின்னா சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனோட பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவம் உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொன்னது. சுயமரியாதைன்னு சொல்லிட்டாலே தந்தை பெரியார் தான் வந்துருவார். சரியா? அடுத்து பார்க்கலாம். கலாச்சாரம் மற்றும் சமூக நிறுவனங்கள். கலாச்சாரம் கலாச்சாரம் மற்றும் சமூக நிறுவனங்களை மா மாற்றும் மனித தொடர்புகள் மற்றும் உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் சமூக மாற்றம் சமூகவியலாளர் வரைய வரையறுக்கின்றனர். கலாச்சாரத்தில் மற்றும் சமூக நிறுவனங்களை மாற்றும் மாற்றும் மனித தொடர்புகள் மற்றும் உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் சமூக மாற்றம் சமூகவியலாளர் வரையறுக்கின்றனர். சரியா? சமூகவியலாளர் எப்படி வரையறுக்கிறாங்க சமூக மாற்றங்களை அப்படின்னா, கலாச்சாரம் சமூக நிறுவனங்களில் ஏற்படும் மாற்றங்கள், மனித தொடர்புடைய மாற்றங்கள் மற்றும் உறவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் தான் சமூக மாற்றங்கள் அப்படின்னு சமூகவியலாளர் வரையறுக்கின்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ராமலிங்க அடிகள் அப்படின்னா ஜீவகாருண்யம். ராமலிங்க அடிகள்னா என்ன? ஜீவகாருண்யம். சத்திய தர்மசாலை வடலூர்ல நிறுவனார். ஈவேரா பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோன்றுவித்தார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து தேவதாசி முறையை ஒழிச்சாங்க. சரியா? ராமலிங்க அடிகள்னா ஜீவகாருண்யம். சத்திய தர்மசாலை வந்து தர்மசாலை தர்மத்துக்கு நடத்தின சாலை வந்து வடலூர்ல இருக்கு. ஈவேரா பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்தாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து தேவதாசி ஒழிப்பு தேவதாசி முறையை ஒழிச்சாங்க. அடுத்து பாருங்க, புத்தகம் புத்தகம் வந்து சாதியை அழித்தொழித்தல் அப்படின்னு ஒரு புத்தகம் எப்போ ரிலீஸ் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சாதியை அழித்தொழித்தல் அப்படின்னு ஒரு புத்தகம். இந்து மரபு வழி மத தலைவர்களையும் பொதுவாக சாதி அமைப்பையும் கடுமையாக விமர்சித்ததுடன் காந்தியை கண்டனத்தையும் தெரிவித்தார். சரியா? இந்து மரபு வழி மத தலைவர்களை பொதுவாக சாதி அமைப்புகளையும் கடுமையாக விமர்சித்ததுடன் காந்தி கண்டனத்தையும் தெரிவித்தார். சரியா? சாதி ஒழித்த அழித்தொழித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் வந்துச்சு. சரியா? இவர் நவீன இந்தியாவை உருவாக்குவது உருவாக்கியவர் மற்றும் மனசாட்சியின் காப்பாளர் என அறியப்படுகிறார். யார் இதெல்லாம் பண்ணது அப்படின்னா அம்பேத்கர். அம்பேத்கர் தான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், சாதியை அழித்தொழித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இந்து மரபு வழி மதத்தை மத தலைவர்களை பொதுவாக சாதி அமைப்புகளையும் கடுமையாக விமர்சித்ததுடன் காந்தியின் கண்டனத்தையும் தெரிவித்தார். காந்தியின் கண்டனத்தையும் தெரிவித்தார். சரியா? இவர் வந்து நவீன இந்தியாவை உருவாக்கியவர் யாரு? அம்பேத்கர். மற்றும் மனசாட்சியின் காப்பாளர் எனவும் அறியப்படுகிறார். யாரு? அம்பேத்கர். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு மாநில மாநில மகளிர் ஆணையம் எப்போ நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா, தமிழ்நாடோட மாநில மகளிர் ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல நிறுவப்பட்டது. சேப்பாக்கம் மற்றும் சென்னையில் நிறுவப்பட்டது. சேப்பாக்கம் மற்றும் சென்னையில் நிறுவப்பட்டது. சட்டப்பூர்வமான இது வந்து சட்டப்பூர்வமான அமைப்பு. அடுத்து பாருங்க, இதுல ஒரு தலைவர் ஒன்பது உறுப்பினர்கள் இருக்காங்க. ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்கும்போது எட்டு உறுப்பினர்கள்னு கொடுத்தாங்க. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொண்ணூற்றி மூணுல சேப்பாக்கம் சென்னையில், சேப்பாக்கம் மைதானம்னு சொல்லுவாங்கள்ல, சேப்பாக்கம் சென்னையில் சட்டப்பூர்வமான அமைப்பு, ஒரு தலைவர் ஒன்பது உறுப்பினர்கள். அடுத்து பாருங்க, பில்கிஸ் பானு பானு பில்கிஸ் பானு வழக்கு இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் கலவரத்தின் போது நடத்தப்பட்ட கூட்டு பலாத்காரம் மற்றும் படுகொலையாகும் இந்த பில்கிஸ் பானு வழக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டெல்லி கூட்டு பலாத்காரம் மற்றும் கொலையுடன் சம்மந்தப்பட்ட நிர்பயா வழக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பன்னெண்டில் நடந்துச்சு. இந்த பில்கிஸ் பானு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்திருக்கு. ஷா பானு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இத்தாத் காலத்திற்கு பிற பிறக்கும் தனது கணவரின் இருந்து ஜீவனாம்சம் கோரும் முஸ்லிம் பெண்கள் உரிமையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. விசாகா விசஸ் ராஜஸ்தான் மாநிலம் பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அச்சுறுத்தலை கையாள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல். விசாகா விசஸ் ராஜஸ்தான் மாநிலம். ஓகேவா? அந்த வழக்கு விசாகா விசாகா விசஸ் ராஜஸ்தான் மாநிலம் பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அச்சுறுத்தல் கையாள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல் இந்த கேஸு. அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல இங்கிட்டு ஒன்பது இங்கிட்டு ஒன்பது இடையில ஏழு ஆமாண்டு சர்வதேச தொழிலாளர் அமைப்பு குழந்தைகள் சர்வதேச ஆண்டாக குழந்தை சர்வதேச ஆண்டாக இதை கொண்டுட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பெண்களுக்கான சர்வதேச, அடுத்து குழந்தைகளுக்கான சர்வதேச ஆண்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஜூன் பன்னெண்டு குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக அறிவிக்கப்பட்டது. ஜூன் பன்னெண்டு குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக ஜூன் பன்னெண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு டிசம்பர் பத்து தான் வந்துச்சு. உலகளாவிய மனித உரிமை உரிமை நாள், உலகளாவிய மனித உரிமை நாள் எதுனா டிசம்பர் பத்து தான், அதான் அறிவிக்கப்பட்டது. நான் டிசம்பர் பத்தாம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்பட்டது. இந்தியாவில் இந்தியா இந்தியாவில் தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டு அன்னைக்கு நாள் நிறுவப்பட்டது. எது அப்படின்னா தேசிய மனித உரிமை ஆணையம். அதுவே தேசிய மகளிர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வருடம் வந்து அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டு அன்னைக்கு நிறுவப்பட்டது. சரியா? மனித மனி அதாவது மனித உரிமை தினமாக உலகளாவிய மனித உரிமை தினம் எது அப்படின்னா டிசம்பர் பத்து தான். நம்ம இந்தியாவில் அக்டோபர் பன்னெண்டு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல. சமூக இரட்டைவாதம் என்பது இறக்குமதி செய்யப்பட்ட சமூக அமைப்பை மற்றொரு பாணியின் உள்நாட்டு சமூக அமைப்புகள் மோதுவதாகும். சமூக இரட்டைவாதம் என்பது இறக்குமதி செய்யப்பட்ட, இப்போ கிறிஸ்டினா தானே இறக்குமதி செஞ்சாங்க, சமூக அமைப்பை மற்றொரு பாணி மற்றொரு பாணியின் உள்நாட்டு, நம்ம இந்துக்களாக இருக்கட்டும், உள்நாட்டு சமூக அமைப்புகள் ரெண்டும் மோதிக்கிறது தான் இந்த சமூக இரட்டைவாதம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உலக உலக மனித பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் ஐநா பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் நாள் அறிவிக்கப்பட்டது. உலகளாவிய மனித உரிமை. சரியா? அது வந்து பாரிஸ் நகரில் பொது சபையில், பிரான்ஸ் நாட்டோட பாரிஸ் நகரில் பொது சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி எட்டு நமக்கு சுதந்திரம் கிடைச்ச மறு வருஷம் மனித உரிமையா உரிமைக்கான ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க டிசம்பர் பத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் கிடைச்ச அடுத்த வருஷம் டிசம்பர் பத்தில் மனித உரிமைகளுக்கு மகாசாசனம் என்று அழைக்கப்பட்டது. அது கொண்டுட்டு வந்தது அந்த அமைப்புல வந்து தீர்மானம் கொண்டு வந்தது மகா மனித உரிமைகளுக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, ஓமன் ஓமனின் படைப்பு எதிர்ப்பு மற்றும் மாற்றம் சமூக இயக்கத்தில் ஆய்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓமனின் படைப்பு அப்படிங்கிற ஒண்ணுல எதிர்ப்பு மற்றும் மாற்றம், எதிர்ப்பு எதிர்ப்பு காட்டுறது இல்லைன்னா மாற்றம் செய்யறது, அதான் சமூக இயக்கத்தின் ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கொண்டு வந்திருக்காங்க. இது யார் எழுதுன அப்படின்னா எம் என் ஸ்ரீ நிவாஸ் நினைவில் நிற்கும் கிராமம், ராம் குஜா குஜா இந்தியாவின் சமூக பிரச்சனைகள். ராம் குஜாங்கிறது இந்தியாவோட சமூக பிரச்சனைகள். சரியா? அடுத்து போலாம் பாருங்க, இந்திய அரசு சக்தி என்ற சிறப்பு திட்டத்தை முன்மொழிந்தது. இது ஒரு நிறுத்த நெருக்கடி மையமாகும். இந்திய அரசு சக்தி என்ற சிறப்பு திட்டத்தை முன்மொழிந்தது. இது ஒரு நிறுத்த நெருக்கடி மையமாகும். வன்முறையால் தனியார் மற்றும் பொது இடங்களில் தனியார் மற்றும் பொது இடங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவளிக்கத்தான் அந்த சக்தி அப்படிங்கிற ஒரு திட்டத்தையே இந்திய அரசு கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்புறம் பாருங்க, மகிழா சக்தி கேந்திரா திட்டம். மகிழா சக்தி கேந்திரா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கப்பட்டது. பெண்களுக்கான மாவட்ட அளவிலான மையங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழா சக்தி கேந்திரா திட்டம் ஒரு ஏழை பெண்களுக்குன்னு சொல் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல பெண்களுக்கான மாவட்ட அளவிலான மையங்கள்ல கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கான மாவட்ட அளவிலான மையங்கள், பெண்களுக்கான மாநில வள மையங்கள். சரியா? இது பெண்களுக்கான மாநில வள மையங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உலக சமூக நீதி நாள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கருப்பொருள் என்ன அப்படின்னா தடைகளை சமாளித்தல் மற்றும் சமூக நீதிக்கான வாய்ப்புகளை கட்டவிழ்த்து விடுதல். சரியா? சமூக நீதிக்கான வாய்ப்புகளை கட்டவிழ்த்து விடுதலும் தடைகளை நீக்குதலும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கருப்பொருள். நவம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்த ஐநா ஐநா பொது சபையால் கொண்டாடப்படுகிறது இந்த உலக சமூக நீதி நாள். தமிழ்நாட்டில் உலக சமூக நீதி நாள் வந்து பிப்ரவரி இருபது பெரியாரோட பிறந்த நாளில் கொண்டாடுறோம். தமிழ்நாடு சமூக நீதி நாள் செப்டம்பர் பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் செக் பண்ணணும். சரியா? சமூக நீதி நாள் இப்போதான் அறிவிச்சிருக்காங்க சமூக நீதி நாள், இதை மட்டும் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தொழில்துறை புரட்சியின் போது சமூக நீதி என்னும் கருத்து ஐரோப்பா முழுவதும் எழுந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல முற்பகுதியில் ஃபர்ஸ்ட் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலோட முற்பகுதியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு சொச்சத்தில், சரியா, அதோட முற்பகுதியில் தொழில்துறை புரட்சியின் போது சமூக நீதி என்னும் கருத்து ஐரோப்பா முழுவதும் எழுந்தது.
அடுத்து பாருங்க, ஒரு நாட்டிற்குள்ள நாடுக நாடுகளுக்கிடையில் மக்களிடையே சமூக உரிமை மற்றும் வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் பிப்ரவரி இருபதாம் இருபதாம் தேதி உலக சமூக நீதி தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக சமூக நீதி நாள் எது அப்படின்னா பிப்ரவரி பத்து, சரி பிப்ரவரி இருபது. உலக சமூக நீதி நாள் தான் பிப்ரவரி இருபது. அடுத்து பாருங்க, ஹைதராபாத் தெலுங்கானா, அதாவது சமூக நீதிக்காக ஒரு சிலை வச்சுருப்பாங்க. அது ஹைதராபாத் தெலுங்கானாவில். உயரம் வந்து இரநூத்தி பதினாறு அடி. கட்டப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். தொடக்க விழா வந்து பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்துச்சு. அர்ப்பணிப்பு ராமானுஜர். சரியா? அடுத்து பிரித்திகா யாசினி இந்தியாவின் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் முதல் திருநங்கை. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதை பெற்ற முதல் திருநங்கை நர்த்திகா நடராஜன், நர்த்தகி நர்த்தகி நடராஜன். சரியா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்மஸ்ரீ விருதை யார் முதல் திருநங்கை பெறுவாங்க? நர்த்தகி நடராஜன் தான் பெறுவாங்க. பரதநாட்டிய நடன கலைஞர் இவர். இவங்க யார்? பரதநாட்டிய நடன கலைஞர். சரியா? அடுத்து தந்தை பெரியாரோட சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் தான் ஃபஸ்ட்டு மாநாடு நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில். ஈரோட்டில் ரெண்டாவது மாநாடு முப்பது, விருதுநகரில் முப்பத்தி ஒன்று. சுயமரியாதை மாநாடு நடந்த மூணு இடங்கள். அவ்வளோதான். Thank you. Next டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you so much.